வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்னைக்கு வீடியோவில் பழபஜ்ஜி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, சுவையான நேந்திரம் பழத்தில் செய்கிற பழம் பஜ்ஜி சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். நேந்திரம் பழத்தோட தோலை எடுத்துகிட்டு நம்ம விருப்பம்தான், எப்படி வேணுனாலும் ரவுண்டாகவும் கட் பண்ணிக்கலாம், நீட்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் இங்கே வந்து பழத்தை நாலாக கட் பண்ணி இப்போ பாருங்கள், அதை வந்து பஜ்ஜி மாவில் துவைச்சி இப்போ போட போகிறேன். இந்த பஜ்ஜி மாவு வந்து வீட்டில் நானே செஞ்சது. இதை வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். சோடா உப்பு கலக்காத ஹோம்மேடு பஜ்ஜி மாவு போய் பாருங்கள்.
உப்பு
மட்டும் கலந்துக்கணும். கலருக்கு நம்ம கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டால் போகிறோம். இல்லை இதே கலர் போதுனாலும் விட்டுடலாம். நான் எதுவும் கலர் ஆட் பண்ணல. இங்கே பாருங்கள், இப்போது நல்லா மாவை கிளறிட்டு கொஞ்சமாக அந்த உப்பெல்லாம் நல்லா கிளறதுக்கு ஸ்பூனில் நல்லா கிளறிட்டு இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு டீ இல்லாமல் அப்படியே அந்த ஸ்பூனில் நல்லா கிளறணும். கிளற கிளற கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அதை வந்து கிளறணும். நேந்திர பழ பஜ்ஜி வந்து கேரளா சைடில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாடு சைடில் கன்னியாகுமரி, நாகர்கோவில் இந்த பக்கம்லாம் ரொம்ப இது அதிகமாக பிரபலமான ஒன்று. பழ பஜ்ஜியை அதாவது மைதா மாவில் கலந்தும் செய்வாங்க. சில இடங்களில் வந்து கோதுமை மாவில் கூட கலந்து செஞ்சுருக்காங்க. பஜ்ஜி மாவுலேயும் செய்வாங்க. நான் இங்கே வந்து பஜ்ஜி மாவில் தான் செஞ்சுருக்கேன். இந்த பஜ்ஜி மாவில் இருக்கிற அந்த காரமும் அந்த பழத்தில் இருக்கிற அந்த இனிப்பு தன்மை சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும். நீங்கள் கட்டாயம் இதை செஞ்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போது இதில் வந்து பழத்தை துவைச்சி பஜ்ஜி சுடலாம், கரெக்டாக இருக்கும்.
இந்த நேந்திரம் பழத்தை இப்போ எடுத்து அந்த மாவில் போட்டு அப்படியே நல்லா எல்லா பக்கமும் பெரட்டி பெரட்டி எடுத்தோம். மாவு ஃபுல்லாக அப்படியே எல்லா பக்கமும் நல்லா இதாக இருக்கும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. காஞ்ச எண்ணெயில் இப்போது ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒன்று போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும்.
சிம்மில்
வேகும்போதே நல்லா அந்த பழ வாசனை வருது, நல்லா இருக்குது. இப்போது அதை அப்படியே கொஞ்சம் வேகட்டும். அடிப்பக்கம் வெந்த பிறகு நம்ம திருப்பி போடணும், இல்லாட்டி இந்த மாவெல்லாம் அப்படியே இதாகிட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் வெந்துடுச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டு அதை அப்படியே இப்போ நான் திருப்பி விடுறேன். இதில் வந்து எண்ணெய் நல்லா காய வரைக்கும் கூட நீங்கள் ஃப்ளேம் பெருசாக வச்சுட்டு உடனே அப்புறம் வேகிறதுக்கு ஸ்லிம்மில் தான் இருக்கணும்.
கலர் நல்லா இருக்கு. வச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
ஸ்லிம்மில் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா வேகும், இல்லாட்டி அது தீஞ்சி நல்லாவே இருக்காது. அதனால் மறக்காமல் எப்போயுமே ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் வச்சு இந்த பஜ்ஜி சுடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த பஜ்ஜி சுட்டதும் அதை எண்ணெய் வடிப்பானில் போட்டு எண்ணெய் வடிய விட்டு அதுக்கப்புறம் அதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எல்லோருமே சாப்பிட்லாம். ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் இது, எல்லாரும் கட்டாயம் சாப்பிடலாம். பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜின்னு அதையே குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறத விட இது ஒரு வித்தியாசமாக ரொம்ப நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.